நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் வந்து இணைப்பதற்கான காலக்கெடு ஜூன் 30க்கு மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்றதை மத்திய அரசு வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். உச்சநீதிமன்றம் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க, ஆதார் வந்து கம்பல் பண்ணக்கூடாது, மக்களோட விருப்பத்தின் பேரில் தான் வந்து அதை வாங்கணும், அரசு நலத்திட்ட உதவிகளுக்கு வந்து ஆதார் வந்து கட்டாயம் இல்லை. இது வந்து உச்சநீதிமன்றம் சொன்னது. மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அனைத்து உதவிகளையும் பெற ஆதார் வந்து கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து அதை நடைமுறையும் படுத்திட்டாங்க, படுத்திட்டும் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ரே‌ஷன் கார்டு வாங்கணும்னா ஆதாரை வந்து இணைக்கணும், பேன் கார்டோட ஆதாரை வந்து இணைக்கணும், டிரைவிங் லைசன்ஸோட இணைக்கணும், லேண்ட் ஏதாச்சும் வாங்கினா அது கூட வந்து ஆதாரை இணைக்கணும், விவசாய லோன் மானியம் அதுக்கும் வந்து ஆதாரை வந்து இணைக்கணும், பள்ளி கல்லூரிகளிலும் வந்து ஆதார் கட்டாயம், அனைத்து விஷயங்களுக்கும் வந்து ஆதார் கட்டாயம் கட்டாயம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து பொதுநல வழக்கு வந்து திரும்ப வந்து போட்டிருந்தாங்க. என்ன விஷயத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதாரை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஆதார் வந்து இணைக்கிறதுக்கான காலக்கெடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து நேற்று வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சிட்டாங்க. வழக்கோட முடிவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ரீசனை வந்து கரெக்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி 3 வாரத்துக்குள்ளே வந்து மத்திய அரசு வந்து இதுக்கு வந்து விளக்கம் அளிக்கணும், ஏன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம், அதுக்கான விளக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து வர ஜூன் 27க்குள்ளே வந்து இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஜூன் 27க்கு வந்து இந்த வழக்கை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா ஜூன் 30 வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே வந்து ஆதார் வந்து இணைக்கிறதுக்கான காலக்கெடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு வந்து கட்டாயமாக தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் நீங்கள் ஆதாரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னா இம்மிடியேட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆதார் எடுக்கலை அப்படின்னா அரசு நலத்திட்ட உதவிகளை வந்து வாங்குறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாகிடும். இப்போவே வந்து இந்த ஆதார் சம்மந்தமான பிரச்சனைகளில் வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசு என்ன சொல்லும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.